இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிக்கலாம். எண்ணாகமம் 23:23, Numbers 23:23. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோப்பையும் இஸ்ரவேலை குறித்து சொல்லப்படும். இந்த காலை வேளையிலே கூட என்னுடைய குடும்பத்தை மந்திரவாதம், குறி சொல்லுதல், பிசாசின் ஆதிக்கங்கள், சத்ருவின் வல்லமை அலக்கழித்து கொண்டிருக்கிறது. என் குடும்பமே இன்றைக்கு சிதறி போயிருக்கிறது. என் குடும்பத்திலே இன்றைக்கு ஒருமனப்பாடு இல்லாமல் ஒவ்வொரு திசையிலே ஒவ்வொருவரும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கலக்கத்தோடு நீ கடந்து வந்திருக்கிறாயா? இந்த காலை வேளையிலே நீ எதை குறித்தும் கலங்காதே. அன்றைக்கு பாலாக் ராஜா பிலேயாமை அழைத்து வெகுமதிகளை தந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனம் பண்ணின போது, மலை உச்சியிலே கொண்டு நிறுத்தின போது, ஆண்டவர் அவன் வாய் திறந்து ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனம் பண்ணின போது, வாய் திறந்த போது அவன் வார்த்தைகள் மாறுபாடாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சாதகமாய் கடந்து வந்ததை நாம் பார்க்கிறோம். அதிலே ஒன்றுதான் அவர் சொல்லுகிறார், அந்த பாலாக் ராஜாவை பார்த்து, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே நீ யாக்கோப்பையும் இஸ்ரவேலை குறித்தும் சொல்லப்படும். அதற்கு முன் வசனத்தை வாசிக்கும் போது, இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை ஒருபோதும் ஒரு காலும் யாராலும் திருப்பக்கூடாது. அவர் யாக்கோப்பிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலில் குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவருடைய தேவன் நாகிய கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவருக்குள்ளே இருக்கிறது. இன்றைக்கு ஏன் எந்த மந்திர சக்திகளோ, இருளின் ஆதிக்கங்களோ, அந்தகார கட்டுகளோ, சாத்தானின் சதி மோசங்களோ உன்னை அணுக முடியவில்லை? நீதான் பயந்து கொண்டிருக்கிறாய். பயப்படாதே, கர்த்தர் உனக்கு துணை நிற்கிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இஸ்ரவேலில் குற்றம் பார்க்கிறதும் இல்லை, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. ஏன் எதுவும் உன்னை அணுகாது? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், உன் குடும்பத்தின் நடுவில் இருக்கிறார், உன் பிள்ளைகள் மத்தியிலே இருக்கிறார். அவர் உன்னை வழி நடத்தும்படி உன்னோடு கூட வாசம் பண்ணி இருக்கிறார். அதனால் நீ எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ராஜாவின் ஜெய கெம்பீரம் உன்னோடு கூட இருக்கிறது. இதை அறிக்கையிட்டுக் கொண்டே இரு. பயம் உன்னை சூழ்ந்து கொள்ளும் போது யாரோ எனக்கு ஏதாவது செய்து விட்டார்களா, செய்வார்களா என்று சொல்லி ஒரு விதமான அச்சம் உனக்குள்ளே கடந்து வரும்போது நீ சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் என்னோடு கூட இருக்கிறது. எனக்கு விரோதமாய் எத்தனை பேர் எழும்பினாலும் அது என்னை ஒன்றும் செய்யாது. எனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காதே போம் என்று சொல்லிக்கொண்டே இரு. எல்லா சூழ்நிலையிலும் தேவனை முன்வைத்து நீ அந்த விசுவாச வார்த்தைகளை ஸ்தோத்திரம். எவ்வளவு தெளிவாய் ஆண்டவர் சொல்லுகிறார், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடியே போவான். பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். எபேசியர் 4:17, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். யாக்கோபு 3:7, எதிர்த்து நில், அவன் கர்த்தேவனுக்கு கீழ்ப்படி, அவனுக்கு எதிர்த்து நில், அவன் உன்னை விட்டு ஓடியே போவான். சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை கர்த்தர் உன் கரத்திலே கொடுத்திருக்கிறார். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேல் நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதிக்கக்கூடிய அபிஷேகத்தை கர்த்தர் உன் கரத்திலே கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் உனக்குள்ளே இருக்கிறது. ஒரு வழியாய் வருகிற சத்துரு 7 வழியாய் ஓடும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்வார். பயப்படாதே. உனக்கு விரோதமாய் எந்த சத்ருவும் எழும்பக்கூடாது. அவன் வெள்ளம் போல் வந்தாலும் தெய்வ ஆவியானவர் உனக்கு ஜெயக்கொடியா இருக்கிறார். தக்கால வேளையிலே கண்களை மூடி செபிப்போமா? ஆண்டவரே, எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த நல்ல ரேமா வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவனாகிய கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களோடு இருக்கிறது. எந்த விதத்திலே சத்ரு கோதுமையை சுலகிலே புடமிடுவது போல் புடமிடும் காலகட்டத்திலே நாங்கள் இருந்தாலும், குடும்பம் சிதறி போயிருந்தாலும், குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாம் ஆண்டவரே வியாதியிலும் வேதனையிலும் பில்லி சூனிய கட்டுகளிலும் இருளிலும் காணப்பட்டாலும் ராஜாவின் ஜெய கம்பீரம் எங்களோடு கூட இருக்கிறது அப்பா.
நீர் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறீர். சத்ரு எங்களுக்கு முன்பாய் தாழ்ந்து போவது நிச்சயம். சத்ரு எங்களை ஜெயம் கொள்ளாததினால் நீர் எங்கள் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம் அப்பா. தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, எந்த பயம் ஜனங்களுக்குள்ளே இராதபடி கர்த்தர் அவர்களை காத்து கொள்வதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறீர். ராஜாவின் ஜெய கம்பீரம் எங்களோடு கூட இருக்கிறது அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த நல்வார்த்தைகளுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.
God bless you all. Have a blessed day.
Amen.